நாற்பத்தி ஒன்பதாவது தலைப்பு அத்துஆ லில் மரீத் ஃபி ஐயாதத்திஹி. அத்துஆ லில் மரீத் ஃபி ஐயாதத்திஹி. ஐயாதா என்று சொல்றது அதாவது நோயாளியை நோய் விசாரிக்க போவ. இங்கே வந்து ஐயாதா ஐயாதான்னு போட்டிருப்பாங்களே, நோயாளியை நோய் விசாரிக்க செல்லுது, சரியா? அத் அதாவது துஆ உலில் மரீத் ஃபி ஐயாதத்திஹி, இந்த மாதிரி நோயாளியை நோய் விசாரிக்க செல்லுகின்ற பொழுது நாம் ஓதுகின்ற துஆ. அதில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது இலக்கத்தில் லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், முதலாவது துஆ லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினாறாவது இலக்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தஹல அலா அராபியின் யஊதுஹு, நபியர்கள் நோய் விசாரிப்பதற்காக ஒரு கிராமப்புறவாசிட்டு என்ன செய்றாங்க, போறாங்க. கால வக்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹல அலா மரீதின் யஊதுஹு கால, நபி அவர்கள் ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க சென்றால் சொல்வார்கள், லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். லா பஅஸ பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, ஓகே ஆகிரும் அப்படின்னு சொல்ற. தஹூர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுத்தமான நிலை என்ன செய்யும் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அப்படின்றாங்க. அப்போ ஃபகால லஹு லா பஅஸ தஹூர் இன்ஷா அல்லாஹ் கால குல்து தஹூர் கல்லா. அதாவது இதில் என்ன விஷயம்னு சொன்னால், எப்பயும் வந்து ஒரு ஒருவர் வந்து எங்களுக்காக துவா கேட்கிறாரு, அல்ல நல்ல ஒரு வார்த்தை சொல்றாரு, எங்களுக்கு எங்களுக்கு நல்ல நலவுக்குரிய ஒரு வார்த்தை சொல்றாருன்னா அதை வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, அளந்து கண்டிருக்கக்கூடாது. சொன்னது சரியா, எந்த அளவுல இல்லை சரியாகும், இது எதிர்காலத்தில் சாத்தியப்படுமா படாதா, இவன் சரியா சொன்னானா, இப்படி யோசிச்சுட்டு கூடாது. நல்ல வார்த்தை சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ்னு ஏற்றுக்கிட்டு போகணும். ஒருவர் சொல்றார், நல்ல வார்த்தை சொல்றாரு, நீங்க இன்ஷால்லா ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனா வருவீங்க. நம்ம வந்து பெட்டி கடையை வைக்க வசதி இல்லாத லெவலில் ஒரு ஆள் சொல்றாருன்னு வைங்களேன், உடனே அவனை பார்த்து மூளையோடையா பேசுறீங்க, நம்ம இருக்கிற நிலைமையை பார்த்தீங்களா, பெட்டி கடை வைக்க வசதி இல்லை என்னட்ட போய் பிஸ்னஸ் அடிச்சுட்டு வரேன்னா என்ன இது இப்படின்னு ஒருத்தன் கேட்டான்னு வைங்களேன், அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், சார் இப்போ நான் சொல்ல மாட்டேன்ருவான். இந்த மாதிரி நாலு பேர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த நல்ல வார்த்தையும் காதுக்கு என்ன செய்யாது, வராது அதுக்கு பின்னால். அப்போ அதனால இவைகளை பொறுத்த வரைக்கும் முத்தாரஃப், மக்களுக்கு மத்தியில் வந்து அறியப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், மக்கள் ஒருவருக்கு ஒரு துவா கேட்டுக்கிறது, நல்ல வார்த்தை சொல்லிக்கிறது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு மிகவும் விருப்பமானது அல் கலிமத்துல் ஃபஅல், அதாவது அல் கலிமத்து தய்யிபா, நல்ல வார்த்தைகள் எனக்கு மிகவும் விருப்பமானது அப்படின்னாங்க. ஏன்னா எதாக இருந்தாலும் நல்ல வார்த்தை சொல்வது சில பொழுது உள்ளத்தில் ஒரு தெம்பை என்ன செய்யும், ஏற்படுத்தும். இந்த அடிப்படையில் தான் நோ நோயாளியை விசாரிக்க போகிறோம். அவருடைய நோய் கடுமையான ஒரு நோயாக இருக்கும், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களை குணப்படுத்துவான், பயப்படாதீங்க அப்படின்றா நோயாளி அதை வந்து வரவேற்கணும். அந்த நல்ல வார்த்தை, எனக்காக இவர் நல்லது நினைக்கிறார், எனக்காக ஒரு நல்ல ஆசைப்படுகிறார் அப்படின்னு அவர் நினைக்கணும். நினைக்காம இவர் சொன்னது சரியா இல்லையாண்டு அளந்து என்ன செய்யப்படாது, இருக்கக்கூடாது. அப்படி அளந்துட்டு இருந்தோம்னு சொன்னா என்ன செய்ய மாட்டான், யாரும் நோய் விசாரிக்கவும் வரமாட்டான். அதுக்கப்புறம் உனக்கு நோய் கூடினா தான் என்னது நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலைக்கு வருவாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி சொன்ன உடனேயே அந்த கிராமப்புறவாசி சொல்றார், ஃபகால லஹு லா பஅஸ தஹூர் இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி ரசூலுல்லாஹ் வளமையா சொன்ன மாதிரி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. கால குல்து தஹூர், அதாவது கல்லா தஹூரா, நானா நான் குணமாகற வேண்டாம் சொல்றீங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட திருப்பி கேட்டு, பல்ஹிய ஹும்மா தஃபூர் அவு தசூரு அலா ஷேகின் கபீர் துசீர்ஹுல் குபூர். இது கொதிக்கிற காய்ச்சல், இது வயது போன ஒரு ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டிருக்க கொதிக்கிற காய்ச்சல், இது எப்படி நான் குணமாகுவேன், இது கபறுகளை நிச்சயமா இந்த காய்ச்சல் சந்திக்க வைக்க வேண்டாரு, இது உசுறு போற காய்ச்சல் இந்த டைம்ல வந்துட்டு லாபச தவறுன்னு இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி என்னது அவர் சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் ஆகல. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபனஅம் இதன், அப்படியே ஆகட்டும் நாங்க ரசூலுல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களுக்கு என்ன செய்யட்டும், நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ். ஃபனஅம் இதன், ஃபனஅம் இதன் அப்படின்னா அப்படி ஆகட்டும் நாங்க ரசூலுல்லாஹ். அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னது ரசூலுல்லாஹோட துஆ. இரண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு ஃபனஅம் இதன் என்று சொல்றது வந்து அதுக்கு அடுத்த கட்டம். அப்ப இது வந்து அதை விட இது என்ன செஞ்சிடும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் எதிர்பார்த்து சொல்கின்ற அமைப்புல மாதிரியான வார்த்தை என்ன செய்யுது இதுல வருது. காரணம் அவர் அவர் ரசூலுல்லாஹோட துஆவை எதிர்கொண்ட முறை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை அவர்கள் எதிர்கொண்ட முறை. அப்ப இந்த செய்தி என்ன, அவர் என்ன சொல்றார், பல்ஹிய ஹும்மா தஃபூர், கொதிக்கக்கூடிய அதாவது கிளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காய்ச்சல் இது. அவு தசூர், அல்லது என்னது ஒரு ஆளை வந்து அப்படியே அப்படி அலைகழிக்கக்கூடிய ஒரு காய்ச்சல். அலா ஷைஹின், ஒரு வயது போன ஷேக், அலா ஷைஹின் கபீர், வயது போனவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காய்ச்சல் இது. துசீருஹுல் குபூர, அவரே என்னது அதாவது ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், நீங்கள் கபர்களை சந்திக்கின்ற வரைக்கும். அது மாதிரி துசீருஹுல் குபூர, அவரை என்ன செய்கிறது, கபரை சந்திக்க வைக்கக்கூடிய ஒரு காய்ச்சல் இது. அப்புறம் ரசூல் அஃபான அம் இது என்று சொன்னாங்க. இப்ப இதுல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அதுதான், நல்ல வார்த்தை, நல்ல துஆக்கள். பொதுவாக நம்மளே நம்மளே விரும்பாதவன் வாயிலிருந்து அது வந்தா நம்மளுக்கு விளங்கும், இவன் விருப்பம் இல்லாம தான் கேட்கிறான்றது விளங்கும். ஆனா ஒன்றை புரிஞ்சுக்கங்க, விருப்பம் இல்லாதவன் கேட்கக்கூடிய துஆவும் கபூல் பட அல்லாஹ் தஆலா கபூல் செய்யற நேரத்துல கபூல் ஆயிரும். நம்ம எதிர்பார்க்காம கேட்கக்கூடிய சாபங்களும் நமக்கு விருப்பமானவர்களுக்கு நம்ம கேட்கக்கூடிய சாபங்களும் அல்லாஹ் தஆலா கபூலாக்குற நேரம் மட்டும் கபூல் ஆயிரும். அதை புரிஞ்சுக்கணும். நம்ம ஒருவருக்கு விருப்பம் இல்லாத ஒரு துஆ கேட்கிறோம், ஏதாவது சந்திக்க வேண்டி வந்துட்டு பார்க்க வேண்டி வந்துட்டு என்று நம்ம என்ன சரி நல்லா வருவீங்க, உங்களோட பிசினஸ் நல்லா ஆகும் அப்படி கேட்கிறோம். ஆனா உள்ளத்துக்குள்ளே இவன் ஆகக்கூடாதுன்னு தான் என்ன இருக்குதுன்னு வைங்களே, அது அல்லாஹ் துஆ அங்கீகரிக்கிற நேரமாக தான் என்ன செஞ்சிடும், அல்லாஹ் தஆலா அங்கீகரிச்சிருவான். அவர்கிட்ட அங்கீகரிக்கிற நேரமாக தான் அங்கீகரிச்சிருவான். அதே போல நம்மளோட குழந்தைகளுக்கு நம்ம சொந்தங்களுக்கு எதிராக நம்ம ஒரு துஆ கேட்கிறோம், எங்களோட உள்ளத்துல வந்து கபூல் ஆகின்ற எண்ணம் இல்லை, சும்மா கேசுறதுக்கு நாசமா போகணும் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், பிள்ளை கேசுறோம். கபூல் ஆகிற நேரமாக தான் என்னது கபூல் ஆகிரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு பெண்மணி தன் அந்த வாகனத்துக்கு சபிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதுல உள்ளதையும் நீங்களும் இறங்கிருங்க, ஃபைன்னஹா மல்ஊன், அதை சபிக்கப்பட்டது நாங்க ரசூலுல்லாஹ் இறக்கிருங்க நாங்க, அது சபிக்கப்பட்ட உண்டு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா நீங்க இப்ப லானத்தை கேட்டுக்கிறீங்க, கபூல் ஆகிற நேரமாக இருந்தா நீங்களும் அழிஞ்சு போவீங்க, என்ன செஞ்சிடும் உங்களுடைய பிரயாணம் என்ன செஞ்சிடும், நாசமா போயிரும் அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எதுவும் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம எதிரானவர் நம்மகிட்ட கேட்கறதாக இருந்தாலும் நல்ல வார்த்தையை கேட்கிறாரே, அதனால என்ன செஞ்சிடும், நம்ம அமைதியா இருந்துடணும்.
இப்ப இதை கூட ஒரு ஆள் தெரிஞ்சான்னு வைங்களேன், எதிரான உள்ளவன் அவங்க துவாவை கேட்க மாட்டாங்க. ஏன்? கபூலாக வாய்ப்பும் இருக்கிறது, விருப்பம் இல்லாம கேட்டாலும் கபூலாக வாய்ப்பு இருக்கிறது. அதனால அல்லாட்ட அங்கீகார அங்கீகரிக்கிறேன்றது வந்து அதுக்கு ஒரு அளவுகோல் என்ன செய்கிறது இருக்கிறது. நம்ம அதை ஏற்றுக்கொள்ள என்ன செய்யணும், பழக வேண்டும் என்பதை இந்த செய்தி சொல்கிறது. சஹியான துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளியை சந்திக்க நேரத்தில் லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ்.